உடையும் திமுக கூட்டணி அதிக தொகுதிகளை கேட்கும் காங்கிரஸ், எடப்பாடி சொன்ன தகவல். தமிழகத்தில் விரைவில் நடைபெறவுள்ள தேர்தலை முன்னிட்டு அரசியல் சூழல் நாளுக்கு நாள் சூடுபிடித்து வருகிறது. இந்த நிலையில் நீலகிரி மாவட்டம் குன்னூரில் மக்களை சந்தித்த அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி திமுக காங்கிரஸ் கூட்டணியில் பெரும் விரிசல் ஏற்பட்டுவிட்டதாக குற்றம் சாட்டியுள்ளார். நெல்லையில் காங்கிரஸ் கூட்டம் நடந்தது. அங்கு காங்கிரஸ் மேலிட பொறுப்பாளர் கிரிஷ் சோடங்கர் அடுத்த சட்டசபை தேர்தலில் பாதி சீட் வேண்டும், 117 தொகுதிகள் வேண்டும் என்று வெளிப்படையாக கூறியிருக்கிறார். அதேபோல காங்கிரஸ் சட்டமன்ற குழு தலைவர் ராஜேஷ்குமார் திமுக வெற்றி பெறாது, வெற்றி பெற்றால் எங்களுக்கு ஆட்சியில் பங்கு வேண்டும் என்றே தெரிவித்துள்ளார். முன்னாள் தலைவர் KS அழகிரியும் இதே கருத்தை முன்வைத்துள்ளார். இதன் மூலம் திமுக காங்கிரஸ் கூட்டணிக்குள் பிளவு ஏற்பட்டுவிட்டது என்பது தெளிவாக தெரிகிறது என்று கூறியுள்ளார். மேலும் திமுக தலைமையை கிண்டலடித்த எடப்பாடி பழனிசாமி 60 ஆண்டுகளாக காங்கிரஸ் கூட்டணியில் இருந்தும் சாறு குடிக்க திமுக மட்டும் சக்கைதான் காங்கிரசுக்கு. ஆனால் இப்போது காங்கிரசுக்கு ஞானோதயம் ஏற்பட்டுள்ளது. அதனால் தான் கூடுதல் சீட் ஆட்சி பங்கு கேட்க தொடங்கியுள்ளது. திமுக கூடாரம் காலியாக போகிறது என்று தாக்கியுள்ளார். மேலும் திமுக எம்பி கனிமொழி கூறிய அதிமுக அலுவலகம் டெல்லியில் அமித்ஷா வீட்டில்தான் இருக்கிறது என்ற கருத்துக்கு எடப்பாடி பழனிசாமி பதிலளித்தார். அந்த அம்மா கனவில் இருக்கிறார் போல, அதிமுக அலுவலகம் சென்னையில்தான் இருக்கிறது. எங்கள் கட்சி தொண்டர்களால் நிரம்பியுள்ளது. எவ்வளவு சதி நடந்தாலும் எவ்வளவு அவதாரம் எடுத்தாலும் ஸ்டாலினால் அதிமுகவை அசைக்க முடியாது. திமுக இரண்டாக பிளந்த நேரத்தில் அந்த கட்சியை காப்பாற்றியது ஜெயலலிதா என்பதை மறக்காதீர்கள் என்று தெரிவித்துள்ளார்.